உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
தரமற்ற முறையில் கட்டப்படும் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையை நேரில் ஆய்வு செய்த சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகளை கண்டிக்கும் வீடியோ வைரலாக பரவி வருகிறது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனையானது தற்போது மாவட்ட அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்காக 23.50 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது டைல்ஸ் அமைக்கும் பணிகள் உட்பட பல பணிகள் குறைபாடு இருப்பதை கவனித்த ஈஸ்வரன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேரில் அழைத்து கண்டித்தார். மேலும் அதிகாரிகளிடம் அவர் சத்தமிட்டு பேசும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த அழுக்கு நீ வந்து துடைப்பியா? நீ பண்ணி விட்டு போயிடுவ. யார் உடைக்கிறது? திருப்பி எனக்கு நீ எப்படி பண்ணுவான்னு எனக்கு இருந்தாங்க. ஒரு ரூம் ஃபர்ஸ்ட் காட்டுங்க. ஒரு ரூமை கரெக்டா டைல் வர்ற மாதிரி அவ்வளவுதான் இருக்கணும். அது வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. நீ எத்தனை ரூம் உடைச்சாலும் உடைச்சுக்க, உடைக்கிறையோ மேல வந்து பூசறையோ எனக்கு தெரியாது. நான் சொல்ல மறந்துறேன், சொல்லாம இருந்தாலே அவ்வளவு டைல் கலந்தா வரணும், டைல் கலந்தா வரணும்னு சொன்னது எத்தனை முறை சொல்லியிருக்கேன். நான் இது பிராக்டிகல் ப்ராப்ளம். நம்ம பாட்டு கட்டி கொடுத்துட்டு போயிடுவோம். நீங்க கேன்சல் ஆகி போயிடுறீங்க, அவங்க வேற பில்டிங் போயிடுவாங்க.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.